போட்டு இந்த குழம்பு அருமையாக செய்வாங்க. நானும் இன்றைக்கி ராஜ்மா போட்டு ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு செஞ்சு பார்த்தாங்க. எல்லோருக்கும் ரொம்ப பிடிச்சி போயிருந்தது. அருமையான சுவையில் இது அமைஞ்சிருந்தது. Bangalore To Salem Food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. கால் கால் நம்ம ஆட்டுக்கால் சாப்பிடும்போது அதோடைய சத்துக்கள் நம்ம உடலில் சேர்ந்து காலுக்கு வலு கொடுக்குன்னு சொல்லுவாங்க. அதே போல் ராஜ்மாலேயும் நிறைய கால்சியம், மினரல்ஸ், அயன் அதிகமாக இருக்கிறதுனால நாம் அதுவும் காலும் சேர்ந்து சாப்பிடும்போது நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். இப்போ காலை நல்லா வாஷ் பண்ணிட்டேன் பாருங்கள். அந்த கருப்பாக இருக்கிறது எல்லாமே தி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ராஜ்மா ஒன் ஹவர் மட்டும்தான் ஊற வைக்கணும். ஏன்னா சி நிறைய நேரம் ஊற வச்சா இந்த காலோடு சேர்த்து தான் நம்ம வேக வைக்கிறோம். அதனால் ராஜ்மா சீக்கிரம் வெந்துடும். அதனால் நான் ஒன் ஹவர் ஊறினா போதும். அரைக்குறையாக தான் ஊறியிருக்கு. இப்போ நான் குக்கரில் ரெண்டுமே சேர்த்த போகிறேன். கால் இது ஒரு நாலு கால், ஒரு ஆட்டுக்கால் தான் இது. இப்போ ராஜ்மா ஒரு கால் கிலோ அளவு போட்டு நம்ம எவ்வளோ வேணுமானாலும் போட்டுக்கலாங்க. இல்லை இதில் பாதி கூட போட்டுக்கலாம். இல்லாட்டி நான் கால் கிலோ போட்டுட்டேன். கொஞ்சம் உப்பு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சிடணும். ஏன்னா உங்களுக்கு எவ்வளோ போடணும்னு நினைப்பீங்க, அதனால் சொல்கிறேன். இதில் க குறைவாக கூட போட்டு செய்யுங்க, அதனால் ஒன்றும் இல்லை. இப்போ நான் சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி, பட்டை, லவங்கம், சோம்பு மட்டுமே எடுத்திருக்கேங்க. இதை நான் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்க போகிறேன். இந்த இதுக்கு இவ்வளோதாங்க இன்க்ரீடியன்ட்ஸ். நம்ம இவ்வளவு போட்டாவே போதும், நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இப்போ நான் சின்ன வெங்காயம் ரொம்ப நல்லா டேஸ்ட் கொடுக்கும்னு சொல்லி சின்ன வெங்காயம் போட்டேன். பெரிய வெங்காயம் போடுறதுனால அரைக்க தேவையில்லை, அப்படியே கூட கட் பண்ணி போட்டுடலாம். இப்போ நல்லா அரைச்சாச்சு. அரைச்சிட்டு நம்ம ஒரு பக்கம் எடுத்து வச்சிடலாம். இப்போ பாருங்கள், ராஜ்மாவும் காலும் நல்லா வெந்துருச்சு. கரெக்டான ஈவனாக ரெண்டுமே வெந்துருச்சு. இப்போ நான் அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ஒரு வாணலியில் ஆயில் ஊற்றிட்டேங்க. முதல்ல கருவேப்பிலை போட்டேன். இப்போ அரைச்சி வச்ச விழுது, வெங்காயம் பூண்டெல்லாம் அரைச்சி வச்சோம் இல்லைங்களா, அந்த விழுது இதில் சேர்த்திட்டேன். சேர்த்தி நல்லா வதக்கணும். நல்லா டீப் ஃப்ரையாக வதக்கணும். வதக்கினா தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிட்டுருக்கு. இன்னும் கூட டீப் ஃப்ரை ஆகணும். இப்போ நான் இந்த கால்லே கொஞ்சம் ஆயில் இருக்கிறதுனால நம்ம குறைவாக ஆயில் ஊற்றிக்கலாங்க. பார்த்து நம்ம வதக்கணும். இப்போ இதே மிக்சி ஜாரில் நான் தேங்காய் அரைச்சிக்க போகிறேன். ஒரு பக்கம் அது வதங்கிட்டு இருக்கும்போதே நான் இதை வேலை செஞ்சிட்ருக்கேன். அதாவது கொத்தமல்லி தழை, தேங்காய், ஒரே ஒரு தக்காளி பழம் போட்டு நான் இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்க போகிறேன். பிறகு நான் வாணலி இருக்கிறத அதை நான் நல்லா ஃப்ரை பண்ணேன். அதை அரைச்சி ஒரு பக்கம் எடுத்து வச்சுட்டேன்.
இப்போ வந்து அரைச்ச விழுதில் நம்ம வேக வச்ச இந்த கால் ராஜ்மாவை இதில் சேர்த்திடலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். ஏற்கனவே கொஞ்சம் உப்பு போட்டிருக்கிறோம், ஆனால் கடைசியில் போடணும், இப்போ போட வேண்டியதில்லை. நம்ம பார்த்து போடணும். தேங்காயெலாம் நம்ம ஆட் பண்ண பிறகு போடலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்ச நேரம் இருக்கட்டும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இருந்த பிறகு நான் மிளகாத்தூள் மல்லித்தூள் சேர்த்த போகிறேன். ஏற்கனவே நம்ம ம மஞ்சள் தூள் சேர்த்திருக்கோம், அதனால் இது ரெண்டு இருந்தாவே போதும். கரம் மசாலா அது எதுவுமே போடாதீங்க, இது மட்டுமே போடுங்க. நம்ம செய்கிற இந்த சிம்பிள் இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு அந்த காலத்துலேருந்து இப்படி தான் மக்கள் செஞ்சுட்டு வந்தாங்க. அதே போல் நம்ம டேஸ்ட்டு கொண்டு வரணும். அதனால் நம்ம எதுக்காவது அந்த இது கரம் மசாலா நம்ம ஒரு குருமா அந்த மாதிரி இருக்கும்போது செய்யும்போது போடலாமே ஒழிய, இந்த மாதிரி நம்ம செய்யும்போது நம்ம ட்ரெடிஷ்னல் மெத்தடையே யூஸ் பண்ணணும். அப்போ தான் டேஸ்ட்டு நமக்கு ரொம்ப திருப்தியாக இருக்கும் சாப்பிடும்போது. இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நான் தேங்காய் அரைச்ச தேங்காய் விழுது இதில் சேர்த்திட்டேன். சேர்த்தி அதையும் நல்லா தேங்காவை கொஞ்சம் தண்ணி விட அப்புறமா விட்டுடலாம். இப்போ வந்து நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டுட்ட பிறகு வேணும்னா தண்ணி கொஞ்சம் நேரம் கழித்து சேர்த்துனா நல்லா ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக செய்யும்போது தாங்க ஒரு டேஸ்ட் கிடைக்கும். கொஞ்சமும் இந்த தேங்காவும் அந்த கொஞ்ச நேரம் ரெண்டு நிமிஷம் அந்த காலோடவும் ராஜ்மாவோட கலந்து இருக்கும்போது அது ஒரு டேஸ்ட் கிடைக்கும் நமக்கு. கொஞ்சம் கொஞ்சம் நேரம் நம்ம ரெஸ்ட் விட்டு விட்டு இந்த மாதிரி செய்யணும். அப்புறமா தண்ணி ஊற்றணும். ஜார் தண்ணி ஊற்றியாச்சு. ஊற்றி நல்லா கலந்து விட்டுட்டு அப்புறம் இன்னும் கூட நிறைய தண்ணி ஊற்றணுங்க. இவ்வளோ கெட்டியாக தேவையில்லை. நம்ம வந்து கொஞ்சம் தண்ணியாக, நான் இது வந்து ரைஸு சாப்பாடு சாதத்துக்கு தான் நான் செய்ய போகிறேன். ராஜ்மா இருக்கிறதுனால சப்பாத்தி இருந்தாலும் சப்பாத்தி கூட சாப்பிட்டுக்கலாங்க. எதுக்கு வேணாலும் நம்ம சாப்பிடலாம். ஏன்னா ராஜ்மா நம்ம கலந்துருக்கோம் இல்லைங்களா, அதனால் சாப்பிடலாம். ஆனால் நான் இன்றைக்கி ரைஸ்க்காக செஞ்சேன். நைட்டுக்கு வந்து சப்பாத்திக்கு நான் இது தொட்டு சாப்பிட்டுக்குவேன். அப்புறம் நல்லா தண்ணியும் ஊற்றியாச்சுங்க. இந்த அளவு தண்ணி ஊற்றினா போதும். இப்போ நம்ம கொதிக்க வச்சிடலாம். இனிமேல் வந்து நம்ம டே இது பார்க்கணும், செக் பண்ணி பார்த்துக்கணுங்க. உப்பு எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கணும். உப்பு பார்த்துட்டு தான் நம்ம இனிமேல் போடணும். பாருங்கள், அருமையாக இருக்குது. பார்க்கும்போதே கலர் அழு அருமையாக இருக்குது. ராஜ்மாவும் அதுவும் கலந்து செஞ்ச இந்த கு குருமா சாரி இந்த குழம்பு அவ்வளவு நல்லா இருக்குது. Bangalore To Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கே ரொம்ப பிடிச்சி போயிடும். Thank you for வாட்சிங்.